சிவபெருமான் கூப்பிடாம இங்க உள்ள வரவே முடியாது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நீ நாட்டையே ஆண்டாலும் சரி, உலகத்தையே ஆண்டாலும் சரி, சிவபெருமான் கூப்பிடாம இந்த கோயில் மண்ணை மிதிக்கவே முடியாது. அவன் கூப்பிடணும், யார் வரணும். அப்படி சிவபெருமான் ஏத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க எங்கேயோ போயிருவாங்க. சிவபெருமானை நம்பியவர்கள் கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது, வரலாறு கிடையாது. அதுக்கு நான் உதாரணம். சிவனை கும்பிட்டா காசு கிடைக்காது சார், வீடு கிடைக்காது சார், காரு கிடைக்காது சார், எதுவும் கிடைக்காது, உண்மைதான். ஆனா ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், மனசுல மன தைரியம் கிடைக்கும். அந்த கை வேற கை இல்ல, அண்ணாமலையானுடைய கை, காஞ்சிபுரத்து ஏகாம்பரேஸ்வரருடைய கை. அந்த கையை பிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க யார பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே.
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம்?